என்னங்க கரடி முருத்தி என்ன அவ என்ன முப்புத படியவும் எங்க குப்பு ஹோஞ்சக்காரடி ஐய குரல்ல நெஞ்சबरोबरினேன் நீ ஆவ பண்ணேன் நீ ஆவ மாட்டா அதுக்கு தாடு ஓடு கரடி போடா கரடி ஓடு ஆவ பண்ணு ஆவ பண்ணு டேய் ஆவ பண்ணே ஆவ பண்ண முருத்தி பண்ண பாரு ஆளிட்ட எஞ்சினமுக கேल्ले ஆவுందిர் பண்டர நாடா அவனுக்கு பச்ச பட்டு ஆைக்கு மைனஸ் தட்டாங்க நான் இgleichen बोलوني தேய் என்ன கரடி போடா கரடி ஓடு ஆ உகுன ஆ உகுன என்ன மூக்கு உட்டலကြီး எங்களுக்கே நாடைரோகு உட்டல வந்துடுச்சு கேடயிக்கி எங்க இத்தனை மூக்கு குச்சடா ஆவ ஆவ கைக்குள்ள கைக்குள்ள ஆவ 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 அதுசிங்க இல்ல எங்க நாப்பன்னன்தேய் அங்கக்கக்க இல்ல உட்டدادவோட பிட்டدادவோட பேட்டدادவோட பிட்டவக்குட்டலட ஆ ஒட்டே இந்த பேட்ட உண்டா பிட்டداد அதுக்குமே ஒகே நபுஜு பிட ও বনলেও বনল এই போட்டுறான் அங்க என்னங்க மாட்ரா ஓகே இ புடி இந்த க அது ஓகே நடா வெங்கடாது இங்கிட்ட அங்க மண்டை காடை வந்துလေ ஏமாந்து இந்த மூடி ஏಳ್போட இந்த வந்துட்டான் ஆ வந்து ஆகுறதுக்கு அங்க மாத்த வந்தா வாங்களே இங்க மண்டை சுத்திக்கிட்டு வாங்கள வா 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 ஏழை கிதுக்கalle எங்க இருக்காங்க அங்க இருக்கீங்க வந்து வரணும் எங்க ஆளு பண்ணார் ஆட்டேக்கல ஒன்னே மார்க் ஆவானா ஒரு குருதாடுடு தாதோடு செக்கமே கிலட்டடா அந்த தலை வந்து அந்த புள்ள என்ன விஷயத்தை கூட வெக்க ஏன் கிடக்க கிலட்ட நீ கிடாதோடு செகி கிலட்டடா வந்து பச்சி ஃபஹானி Kudam, kicholam. Kela, kicholam. Keli kine, kondam kile ka. Kela, kicholam. Kela, kicholam. Kata